இது ஒரு எளிமையான ஒரு பயிற்சி ஆகும். இந்த எளிமையான பயிற்சியை நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இங்கே பேச போகிறோம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், அது வந்து ரொம்ப எளிமையானது. இந்த உள்ளபடி பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாதனுடைய சாபக்கேடு தான் நாம் மருந்து மாத்திரை நம்பி நம்ம ஆரோக்கியத்தை இழந்துட்டோம். இப்போ மருந்து மாத்திரை நம்ம இழக்க முடியாது, மருந்து மாத்திரை நம்பி நம்ம வாழ முடியாது. அப்போ அதுக்கான பயிற்சி முறை என்ன? அதுக்கான பயிற்சி முறை நம்ம தெரிஞ்சிக்காம நம்ம வந்து ஆரோக்கியத்தை பெற முடியாது. ஏன்னா இது ஒரு புறத்தை வச்சு நம்ம இழப்பாட முடியாது. நம்ம உள்காரணங்களால் தான் நோய் வருது. நமக்கு உள்காரணங்களால் தான் நம்ம நோய் வருது. வெளிக்காரணங்கள் 5 விழுக்காடாக இருந்தால் கூட உள்காரணங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஆக இதில் மனம் ஒரு சம்மந்தப்படுது, அப்புறம் வந்து பசி சம்மந்தப்படுது, ருசி சம்மந்தப்படுது. இந்த மூணும் சேர்ந்து நம்மளை கொலை பண்ணுது. உணவுக்கான காரணம் கிடையாது, புலன்களுக்கு காரணம் கிடையாது. There is no aim for இந்த சென்ஸுக்கு எந்த வகையான ஒரு எய்ம் கிடையாது. பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு என்ன இலக்கு? கேட்குறோம் இல்லையா, என்ன இலக்கு? பேசுகிறோம்னா என்ன இலக்கு? இதெல்லாம் இருக்குது. இதுக்கு குறிக்கோள் என்னன்னு நம்ம பார்க்கணும். மனிதன் தப்பிச்சு போகிறான் அப்படின்னு பார்க்கணும். தப்பிச்சு போய் உலகத்தை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேணும். அந்த அடிப்படையில் நம்ம சிந்திக்க முடியும். அப்படி பார்க்கின்ற போது நம்ம பசி எதற்காக? குழந்தைகளுக்கு சிந்திக்க தெரியாது, ஆனால் பகுத்தறிவு கொடுத்துருக்குது. அந்த பகுத்தறிவை நம்ம பயன்படுத்தணும். புலன்களை தாண்டாத கல்வி தான் நம்ம வந்து நமக்கு மேற்கு நாட்டு மக்கள் நமக்கு சொன்னது, புலன்களை தாண்டாதது. அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி அப்படித்தான். நம்மகிட்ட இருக்கிற அரைகுறை அறிவு காரணமே அவங்க எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி தான். அப்போ பார்க்கும்பொழுது நாம் இந்த இதுதான் நம்ம அந்த எடுத்துக்கொண்ட தலைப்பு. இது பரிணாம அறிவியல். பத்தியம், பட்டினி, உண்ணாநோன்பு எதுவும் இல்லாமல் நன்கு சுத்தப்படுத்தப்படல் வந்து தனக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொள்ளுங்கிறது தான். இன்னும் இது வந்து சாட் ஜிபியில் கூட முறையாக இல்லை, எந்த வகையான இதுவும் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விண்வெளித்துறையினர் ஆராய்ச்சி பண்ணி ஓரளவு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பரிணாம அறிவியல் அடிப்படையில் நம்ம நிரூபிக்கணும். ஆக இது வந்து பக்க விளைவே கிடையாது. இது எளிமையாக எல்லாரும் குணமாக்கிட்டு வரலாம். தன்னுடைய எந்த நோயையும் நம்ம வந்து குணமாக்க முடியும். எந்த நோயையும் நம்ம குணமாக்கிடலாம். அதான் விஷயம். இந்த வெங்கடேசனுக்கு ஒரு விஞ்ஞானி தான் இதை முதல் முதல் கண்டுபிடிக்கிறார். இவர் மன்னார்குடி விஞ்ஞானி. அதனால் இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பல முறை நான் ஆங்கிலத்திலேயே வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்தை வச்சுக்கு வந்து I don't know English, I am not English man, I can try to explain with best way to clean the alimentary canal, how to clean the alimentary canal by the vegetarian people. This is only for the vegetarian people, not only non-vegetarian people, but if non-vegetarian people change to another life, they can possible to clean technology. This is only, இது வந்து சைவ மக்களுக்கு உகந்தது. சைவத்தை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். நாம் சாப்பிட்ற எல்லா உணவுகளுமே அது ரத்தத்துக்கு போகுது, ரத்தம் கெட்டு போகுது. ரத்தம் கெட்டு போகிறதுனால சிறுநீர் பிரியுது. குடல் கெட்டு போகிறதுனால இருக்கிற அழுக்குகள் மூலமாக மலமாக வெளியே போகுது. நாம் சாப்பிட்ற எல்லா உணவுமே மலமாக தான் வெளியே போகுது. இப்படி தான் போயிட்டுருக்கு. இரவு நம்ம தூங்குறப்ப ரத்தத்தில் இருக்கிற விஷத்தை பூரா, ரத்தம் என்ன பண்ண, ரத்தத்தில் இருக்கிற விஷம் பூரா, உணவுனுடைய விஷம் பூரா ரத்தத்தில் இருக்கும். அந்த விஷத்தை வந்து நாக்கில் படிய வச்சிருது. அந்த நாக்கில் இருக்கிற படிகிற விஷத்தை காலையில் பல்லு விளக்கணும். நான் பல்லு விளக்கணும், தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்தணும். அதுக்கப்புறம் முழு குடலையும் உணவு பாதை பூரா, அது உணவு பாதைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாதைன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுட் பைப்பு, அதாவது அலிமெண்டரி கெனால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை புரிஞ்சுக்கணும். அதை நம்ம சுத்தப்படுத்தணும். அப்போ பல்லு விளக்குறதுக்கு காரணமே குடலை சுத்தப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் தொடக்கம். அதாவது tooth brushing is a beginning of tooth brushing is beginning of the alimentary canal அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது பெருங்குடலை சுத்தம் செய்வதற்கான தொடக்கம் தான் பல்லு விளக்குறது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா பெருங்குடலை சுத்தம் செய்யாம போயிட்டோம். எனக்கு இது தெரியாது. நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வெங்கடேசனுக்கு ஒரு விஞ்ஞானியை சந்திச்சுட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக இது ரொம்ப எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எடை போட்டு பார்த்துக்கணும். ஒரு குறிப்பேடு வாங்கி வச்சுக்கணும். ஒரு 6 மாதத்துக்கான குறிப்பேடு வாங்கி வச்சுக்கணும். ஒரு எடைக்கறி வாங்கி வச்சுக்கணும். சாதாரண ஃபில்ட்ரு வாட்டர் இருந்தால் போதுமானது. ஃபில்ட்ரு வாட்டரில் அழுக்கு நீக்கியது, கிருமிகள் நீக்கிறதா இருக்கணும். பிஹெச் லெவல் வந்து ஒரு 7 இருக்கும். அதான் கிட்டத்தட்ட மழை நீர் மாதிரி இருக்கும். சுத்தமான ஆற்று தண்ணியே போதுமானது. அந்த தண்ணியை வைத்து கொண்டு நீங்கள் தொடங்கலாம். அதில் பிஹெச் லெவல் நல்லாயிருக்கும், அதுவே போதும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் காலை முதல் பல்லெல்லாம் விளக்கிட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் அருந்தணும். எப்பயுமே சிறிதளவு வயிற்றில் தண்ணீர் இருக்குமாறு பார்த்துக்கணும். Every time you keep some water in stomach. Every time you keep water some water in stomach always. அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சிறிதளவு தண்ணீர் ஒரு 30-40 மில்லி இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மணி வரைக்கும் அருந்தணும். அப்போ வந்து சிறுநீர் வந்து மஞ்சளாக பிரியும். That time the yellow poison will expel through urine. அப்போ வந்து நாக்குலேயும் மஞ்சளாக இருக்கும். அந்த மஞ்சளை வெளியே இருக்கிறது, வெளியே கீழே இறக்கி விடணும். அது வந்து உணவு பாதை கொண்டு போகணும், பெருங்குடல் கொண்டு போகணும். That poison should be get down to the alimentary canal. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேக வைத்த காய்கறி அல்லது சாதாரண சோறு, அரிசி சோறும் கொஞ்சம் கீரையும் போட்டு பிணைஞ்சு இறக்கி விட்டுறலாம். விஷத்தை இறக்கி விட்டிங்கன்னா அதை நல்லா மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கோங்க. அந்த ஒரு குறைந்த உணவு போதுமானது. அதுக்கப்புறம் மறுபடியும் நீரை மருந்தாக இருந்துகிட்டே வாங்க. சாயங்காலம் ஒரு வேளை வரும். அப்போ வேண்டிய அளவுக்கு வேக வைத்து நிறைய காய்கறிகள், கொஞ்சம் லேசான சோறு போட்டு அவல் போட்டு தாளித்து அந்த அவல் கீரை அவல் காய்கறி மாதிரி சாப்பிட்டுக்கலாம். வயிறு நிறைய சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னா அந்த மலச்சிக்கலை உடச்சி விட்டுரும். ஏன்னா குறைந்த உணவு மலச்சிக்கலை உண்டாக்கும். குறைந்த உணவு மலச்சிக்கலை உண்டாக்கும். Small amount of food it is possible to make constipation. Small amount of food it is possible to make a constipation. So avoid the constipation, you eat enough vegetable to clean the alimentary canal. இதுதான் விஷயமே, சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. தொடங்கிய நாளே வந்து உங்களுக்கு வலிகள் குறையாமல் இருக்கும். When you start the program, the all benefit slowly comes to, all benefit slowly comes will comes into the your body. Mainly body weight will reduce, the all pain will reduce. In particular state the body does not go to loss of weight. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இந்த உடல் எடை இறக்காது. அப்புறம் சுத்தமான உடல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். When your body getting standard weight, that means standard weight, that is possible to water, that is possible to with only water and air alone. அப்போ அந்த மாதிரி ஸ்டாண்டர்டான வெயிட் வந்துருச்சுனாவே உங்கள் உடம்பு காற்றில் நீர் வாழ பழகிக்கிறது. இதுக்கடுத்து ஒரு 6 மாதம் ஆகும். 6 மாதத்தில் நீங்கள் மிகப்பெரிய சாதனை புரியலாம். இது விரும்புகிறவங்க காலையில் 6 to 7 நான் வந்து கூகுள் மீட் வச்சுருக்கேன், அது வந்து கலந்துக்கலாம். If you want to this program, please join the Google Meet. நீங்கள் விரும்புனீங்கன்னா தொலைபேசி பண்ணி சேர்ந்துக்கலாம். ஒரு சொற்ப கட்டணம் வச்சுருக்கேன். ஒரு மாதத்துக்கான பயிற்சி, இலவச பயிற்சி கொடுக்குறேன். எல்லாமே கொடுத்துட்றேன். நன்கொடை மட்டும் கொடுத்துட்டா போதுமானது. அந்த நன்கொடை கொடுத்துட்டா உங்கள் இலவச பயிற்சி புத்தகம் 30 நாளைக்கான பயிற்சி எல்லாம் இலவசமாக கொடுத்துருவேன், சரிங்களா? வெளிநாட்டு மாணவர்கள் கொஞ்சம் கட்டணம் கூடுதலாக வச்சுருக்கிறேன். இந்திய மாணவர்கள் கட்டணம் கம்மியாக வச்சுருக்கிறேன். எந்த பயப்படும் தேவையில்லை. சைவத்தை பற்றி கவலை தேவையில்லை, அசைவம் பற்றி கவலைப்பட தேவையில்லை. நன்கு சுத்தமானதுக்கப்புறம் நீங்கள் எந்த உணவையும் சாப்பிட்டு பார்த்து உடம்பு ஏற்றிக்கலாம். நான் சுத்தப்படுத்துகின்ற பொழுது எனக்கு வந்து when I start I had 58 kg. When I started I had 58 kg. Now I have When I started, I had 78 kg. Now I have 58 kg. That is possible within 100 days. That was possible within 100 days. அது 100 நாளில் நான் வந்து அப்படி எடையை நான் சரி பண்ணிட்டேன். இதே மாதிரி யார் வேணாலும் சரி பண்ணிடலாம், செய்ய முடியும். நீங்கள் விரும்பினா சாதாரண உணவுக்கு போகலாம், மீண்டும் சுத்தப்படுத்திக்கலாம். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சாதாரண உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். சுத்தப்படுத்துகிற முறையை தவிர இது பத்தியம் பட்டினி உண்ணாமல் எதுவும் கிடையாது. The limit where real starvation sets in is yet unknown சொல்லுவாங்க. பட்டினி எப்போ தொடங்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் அது குறித்து சிந்தனை பண்ணுங்க. எளிய வாழ்க்கை வாழலாம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். எத்தனை தடவை வேணாலும் விட்டு விட்டு செய்ய முடியும். எத்தனை தடவை விடலாம், 100 தடவை விடலாம், 100 தடவை தொடங்கலாம். இதுக்கு எந்த முடிவும் கிடையாது. நன்றி, வணக்கம்.